அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல் மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அல்லது அவர்கள் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது என்று பலரும் நினைக்கின்றனர். ஆனால் இஸ்லாம் என்பது முதல் மனிதர் காலத்திலிருந்தே தொடர்ந்து வருகின்ற ஒரு கொள்கையாகும். அகில உலகிற்கும் ஒரே ஒரு இறைவன் மட்டுமே இருக்கின்றான், மறுமை இருக்கின்றது என்பன போன்ற அடிப்படையான கொள்கைகள் முதல் மனிதர் காலத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரை அனைவருக்கும் ஒரே விதமாகவே வழங்கப்பட்டன. எனவே நபிகள் நாயகத்திற்கு முன் உலகிற்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் எந்த மார்க்கத்தை போதித்தார்களோ அந்த மார்க்கமும் இஸ்லாம் மார்க்கமே. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மரம், மட்டைகள், சிலைகள், பாம்புகள் போன்ற அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டவையாகும். அதனால் ஓர் இறைவன் பக்கம் அனைவரும் திரும்பி வருவதே இறைவனின் கட்டளையாகும்.